ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறது மத்திய அரசு மக்களுக்கு பயனளிக்கும் வகையில் ஆதார் தொடர்பான அனைத்து சேவைகளையும் எளிதாக்கும் வகையில் இ ஆதார் என்ற புதிய மொபைல் செயலியை அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இந்த செயலி மூலமாக நீங்கள் இ சேவை மையம் சென்று அப்டேட் செய்யக்கூடிய அனைத்து சேவைகளையுமே நீங்கள் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டு இந்த மொபைல் செயலி மூலமாக நீங்கள் செய்யலாம். இந்த புதிய இ ஆதார் செயலி மூலமாக என்னென்ன நீங்கள் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டு சரி செய்து கொள்ளலாம், அப்டேட்டுக்கு பண்ணிக்கலாம் அப்படின்ற முடிவுறதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இன்னும் Subscribe பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் Subscribe பண்ணி கிளிக் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதார் அட்டை என்பது இந்திய அரசாங்கத்தால் ஒவ்வொரு தனிநபருக்கும் வழங்கப்படும் பன்னெண்டு இலக்க தனித்துவமான அடையாள எண்ணாகும். இது இந்தியாவில் அடையாள மற்றும் முகவரி சான்றாக செயல்படுத்தப்படுது. மேலும் வங்கி கணக்குகள் தொடங்குதல், பிஎஃப் கணக்குகளை நிர்வகித்தல், அரசு திட்டங்களை பெறுதல் போன்ற பல பணிகளுக்கு இது அவசியமாக தேவைப்படுது. இந்தியாவில் அனைத்து முக்கிய சேவைகளை பெறுவதற்கு ஆதார் கார்டு தேவைப்படுது. நீங்கள் இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் ஆதார் தொடர்பான சேவைகளை நீங்கள் பெறலாம். ஆதார் அட்டை பெறுவதற்கும் அதில் உள்ள தகவலை புதுப்பிப்பதற்கும் இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்தின் இணையதளம் மூலம் நீங்கள் சேவைகளை பெற முடியும். இந்த நிலையில மத்திய அரசு மக்களுக்கு பயனளிக்கும் வகையில் ஆதார் தொடர்பான அனைத்து சேவைகளையும் எளிதாக்கும் வகையில் இ ஆதார் என்ற புதிய மொபைல் செயலியை அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. சிங்கிள் டிஜிட் இன்டர்ஃபேஸ் தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த e Aadhaar mobile app இந்த ஆண்டு இறுதிக்குள் அதிகாரப்பூர்வமாக அறிமுகமாகும் என தகவல் வெளியாகியுள்ளது. மக்கள் இனிமேல் தங்களது கைரேகை அல்லது கருவிழி பதிவுகளை புதுப்பிக்க மட்டுமே ஆதார் சென்டருக்கு செல்ல வேண்டியிருக்குமே தவிர மற்றபடி பிறந்த தேதி, போன் நம்பர், முகவரி போன்ற சின்ன சின்ன மாற்றங்களை இ ஆதார் மொபைல் செயலியை பயன்படுத்தி வீட்டிலேயே ஆதார் சேவையை பெற்றுக்கொள்ள முடியும். அது மட்டுமின்றி பான் கார்டு, பிறப்பு சான்றிதழ், பாஸ்போர்ட், ரேஷன் கார்டு, ஓட்டுநர் உரிமம், மின்சார கட்டண ரசீதுகள் போன்ற ஆவணங்களை இந்த செயலி மூலமாகவே பெற்று சரிபார்க்கவும் வசதி உள்ளது என்பது கூடுதல் சிறப்பு அம்சமாகும். இந்த இ ஆதார் செயலி செயற்கை நுண்ணறிவு ஏஐ மூலம் அடையாளம் காணும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆதார் சரிபார்ப்பு செயலிகளை வேகப்படுத்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதால் இதன் மூலம் பல நாட்களுக்கு கடக்கும் அரசு சேவைகளை சில நிமிடங்களில் முடிக்க முடியும் என்று கூறப்படுது. கூகுள் பிளே ஸ்டோரில் கிடைக்கும் இந்த புதிய செயலியின் சோதனை பதிப்பை ஆண்ட்ராய்டு பயனாளர்கள் பதிவிறக்கம் செய்து தங்கள் ஆதார் எண்ணை பயன்படுத்தி உள்நுழைவு செய்து அடிப்படை அம்சங்களை முயற்சி செய்து பார்க்கலாம். ஆதார் கார்டு அப்டேட் சேவையை காகிதமற்றதாக மாற்றுவதற்கும் டிஜிட்டல் மயமாக்கலை ஊக்குவிக்கவும் மக்கள் இ சேவை மையங்களை சார்ந்திருப்பதை குறைக்கவும் தான் இ ஆதார் செயலியை யுஐடிஏஐ உருவாக்கிய முக்கிய காரணமாகும். மேலும் ஆதார் கார்டு தகவல் லீக் தொடர்பான அபாயங்களை குறைக்கவும் இந்த செயலி உதவுது. அனைத்து சிறப்பான அம்சங்களுடன் புதிய இ ஆதார் செயலி இந்த ஆண்டு இறுதிக்குள் வெளிவர உள்ளதால் இப்போதே இந்த செயலி மீதான அதிக எதிர்பார்ப்பு மக்களிடையே உருவாகியுள்ளது. ஸோ இந்த ஒரு அறிவிப்பானது தமிழக மக்கள் ஆதார் சேவைகளை பயன்படுத்த அந்தந்த ஆதார் சேவை மையங்கள் அணுகி ஆதார் கரெக்ஷனுக்காகவும் புதுசாக ஆதார் எடுக்கவும் ஆதார் அப்டேட் செய்யறதுக்கும் ஃபோன் நம்பர் மாற்றுவதற்கும் பிறந்த தேதி மாற்றுவதற்கும் பெயர் திருத்தம் செய்வதற்கும் முகவரி மாற்றத்துக்கும் ஆதார் சேவை மையங்கள் அணுகி தான் இது வரைக்கும் பண்ண முடியும் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ இனி வரும் காலங்களில் இந்த e aadhar mobile app மூலிமா இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஆதார் சென்டர் நீங்கள் வந்து அணுக தேவையில்லை. நீங்களாவே இந்த ஆப் மூலிமா வீட்டில் இருந்துக்கிட்டே இந்த வேலையை முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண் ரேகை, கைரேகை இதை மட்டுமே நீங்கள் வந்து அப்டேட் செய்யறதுக்கு ஆதார் சென்டரை நீங்கள் வந்து அணுக வேண்டியதாக இருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னாக்கா ஆதார் சேவைகளை உடனடியாக மக்கள் வந்து பயன்படுத்துவதற்கு இந்த ஒரு செயலி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் உங்களுடைய birth certificate, death certificate, PAN card, E B bill இது எல்லாமே இந்த செயலி மூலமாக நீங்கள் வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஆப் நடைமுறைக்கு வந்தாக்கா உண்மையாலுமே மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த செய்தியை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த ஆப் யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இருக்காதா? உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுனாக்கா நம்ம வீடியோ சேனலை Subscribe பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.